கண்ணியமானவர்களே, பத்ருடைய தினத்தில் நம்முடைய துவாக்கள் அனைத்தும் அங்கீகரிக்கப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைத்ததை போன்று நமக்கும் கிடைப்பதற்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்க வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா வழங்குகின்றான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய கிருபையினால ரமலானினுடைய மாதத்தில் பத்ருடைய போர் நடந்த அந்த ஒரு இரவுல நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த பத்ருடைய போர் என்பது எல்லா நபர்களுக்கும் தெரிந்திருக்கும். இந்த பத்ருடைய போர் நடக்கவில்லை என்றால் இன்றைக்கு நாம் இஸ்லாமியர்களாக, ஒரு முஃமின்களாக, ஒரு முஸ்லீம்களாக வாழ்ந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நம்மினுடைய இஸ்லாத்தில் மாபெரும் வெற்றியை நமக்கு பெற்றுத்தந்த ஒரு அற்புதமான போர் தான் இந்த பத்ருடைய போர். இன்னும் இஸ்லாத்துல முதல் முதல் நடந்த ஒரு போர் இந்த பத்ருடைய போர். இன்னும் அந்த போரில் ஆயிரம் எதிரிகளை வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களால் அல்லாஹ் தாலா நபி அவர்களுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்தான். அப்படின்னா இது ஒரு சாத்தியமான ஒரு சாதாரணமான விஷயமா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். அப்படிப்பட்ட விஷயத்தமே விஷயத்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாதகமாக வெற்றி வாகை சூடி தந்த ஒரு அற்புதமான திக்ர் தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். நபியவர்களுக்கு அல்லாஹினுடைய உதவி எப்படி நபியவர்கள் கேட்ட உடனே கிடைத்ததோ, சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்திய, சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை நபியவர்களின் பக்கம் அதை சாத்தியப்படுத்திய அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு நீங்களும் உங்களினுடைய துவாக்களை கேளுங்க. உங்களினுடைய கஷ்டங்களை, உங்களினுடைய ஹாஜத்துகளை எல்லாற்றையுமே இன்றைய இரவு முடிவதற்குள்ள இந்த ஒரு திக்கரை இருபத்தி ஓரு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டு பாருங்க. நிச்சயமாக அல்லாஹி அல்லாஹின் மீது சத்தியமிட்டு சொல்றேன், நீங்கள் எல்லோரும் தெரிந்திருப்பீங்க வரலாற்றினுடைய உண்மை. நபி அவர்களுக்கு போரில் வெற்றி கிடைச்சது, அல்லாஹினுடைய உதவி கிடைச்சது. அதற்கு காரணம் இந்த ஒரு திக்ர் தான். கண்ணியமானவர்களே, நீங்களும் நீண்ட நாளா நீண்ட நாளாக அல்லாஹினுடைய உதவி எனக்கு கிடைக்க மாட்டுது, நான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், என்னுடைய துவா கவல் கபூலாக மாட்டுது, இன்னும் என்னுடைய ஹாஜத்துகள் நிறைவேற்ற மாட்டுது, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேல பிரச்சனையாக வந்து கொண்டே இருக்கின்றது, நான் மிகப்பெரிய சிரமத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் ஓதுங்க. நிச்சயமாக நபி அவர்களினுடைய வாழ்க்கையில நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா எப்படி சாத்தியப்படாத ஒரு நேரத்துல அல்லாஹினுடைய உதவி கிடைத்ததோ அது போன்று உங்களினுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் சிரமப்படக்கூடிய நேரத்தில், கஷ்டப்படக்கூடிய நேரத்தில், துவாக்கள் அங்கீகரிக்கப்படாத நேரத்தில் அல்லாஹினுடைய உதவியை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த திக்ரு தான் இந்த ஒரு திக்ரை. தினம் இன்றைய இரவு நீங்கள் பன்னிரெண்டு முறை ஓதுங்க போதும். வெறும் பன்னிரெண்டு முறை ஓதி அல்லாஹிடத்தில் உங்களுடைய தேவைகளை, உங்களினுடைய துவாக்களை கேளுங்க. காலையில் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அல்லாஹினுடைய உதவி எனக்கு கிடைச்சிருச்சு, இன்னும் நிறைய கேட்டிருக்கலாமே, விடிய விடிய அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கலாமே, இந்த ஒரு நாளை விட்டுட்டோமே, இந்த ஒரு தினத்தை நாம் வந்து வீணடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்களே வருந்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய துவாக்களை உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய அந்த திக்ர் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரி மா சஅலக அப்திக அஊது பிக மின் ஷர்ரி மா அதாபிஹி வ அப்துக வ நபியுக என்ற இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் பனிரெண்டு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் இன்றைய இரவு முடிவதற்குள்ள உங்களினுடைய துவாக்களை கேளுங்க, உங்களினுடைய ஹாஜத்துகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நபி அவர்களினுடைய அந்த கஷ்டமான சூழ்நிலையில், அந்த சிரமமான சூழ்நிலையில் அல்லாஹ் தாலா எப்படி நபி அவர்களுக்கு உதவியை வழங்கினானோ அப்படிப்பட்ட உதவியை, அல்லாஹினுடைய உதவியை உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி விடுவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.